அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை பாரம்பூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக புரட்டாசி மாதம் என்றாலேயே பூஜைகள், விரதங்கள் என்று ஒவ்வொரு வீட்டிலும் களைகட்ட துவங்கி விடுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு தினங்களுமே தெய்வீக வழிபாட்டிற்குரியானதுதான் என கூறப்படுகிறது. 12 மாதங்களில் கன்னி மாதமான இந்த புரட்டாசி மாதம் இறை வழிபாடுகளில் நாம் சகலமாக ஈடுபட வேண்டும். முக்கியமாக நாம் ஈடுபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கி நலவாழ்வு பெறுவோம் என்பது ஐதீகம். அந்த வகையில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை மட்டும் வழிபாடு அல்ல, இந்த தெய்வத்தையும் சேர்த்து வணங்கினால் கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படி நாம் வணங்க வேண்டிய தெய்வம் தான் பாரம்பொருள் ஆஞ்சநேயர். புரட்டாசி சனிக்கிழமையில் இவரை வணங்கினால் சனி பகவான் நமக்கு கொடுக்கும் தொல்லையிலிருந்து நாம் விமோச்சனம் பெறுவதாக புராணங்கள் கூறுகிறது. ஆஞ்சநேயருக்கு கண்டிப்பாக மாபெரும் சக்தி இருக்கிறது. முக்கியமாக அவருக்கு சனி தோஷத்தை நீக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாரம்பொருள் சனி பகவான் மனிதர்களை மட்டுமல்ல தெய்வங்களை கூட விட்டு வைப்பதில்லை என்பது புராணத்தின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் சனி பகவான் பிடிக்கும் நேரம் வரும்பொழுது அதிலிருந்து தப்பித்து கொள்ள பல பரிகாரங்களை அவர்கள் செய்கிறார்கள். இருப்பினும் சனியின் பிடியிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. அதுபோலத்தான் அதாவது ஒருவர் செய்த பாவ வினைக்கேற்ப தண்டனையை வழங்குவதில் மாபெரும் தெய்வமாக இருந்தாலும் பெரிய தெய்வமாக இருந்தாலும் அதனை அனுபவித்தே தான் தீர வேண்டும் என்பது நியதி. அந்த வகையில் கண்டிப்பாக இந்த தெய்வத்தையும் சனி பகவான் விட்டு வைக்கவில்லை என கூறப்படுகிறது. அவரை பிடிப்பதற்கு அவரிடமே அனுமதி கேட்டார் சனி பகவான். சனி பகவான் தொல்லை தாங்க முடியாமல் என் தலை மீது அமர்ந்து கொள் என்றாராம் ஹனுமன். சரி, அவர் யார் என்று இப்போது கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வேறு யாரும் அல்ல, நமக்கு முகம் பிடித்த இஷ்டமான தெய்வமாக விளங்கும் பரம்பொருள் ஆஞ்சநேயர் தான் அவர் தலை மீது உட்கார்ந்து கொண்டார். ஆஞ்சநேயர் தன் தலை மீது சனி பகவானை அமரச் செய்து விட்டார். உடனே சமயோஜிதமாக யோசிச்சு ஆஞ்சநேயர் ஒரு பெரிய பாறாங்கல்லை தலையின், அதாவது தன் வாளின் மூலம் தூக்கி சனி பகவான் தலை மீது வைத்து விட்டார். பாரம் தாங்க முடியாத சனி பகவான் தன்னை விடுவிக்குமாறு ஆஞ்சநேயரிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். அதற்கு ஆஞ்சநேயர் செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. மீண்டும் சனி பகவான் மூச்சு வாங்கி கொண்டே தன்னை விட்டு விடுமாறு ஆஞ்சநேயரிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு அவர், சனி பகவானே, அப்படி என்றால் எனக்கு ஒரு வாக்கு கொடு என கேட்டுக்கொண்டார். அதற்கு என்ன தெரியுமா? என்னையும் என்னை வணங்கும் பக்தர்களையும் நீ பிடித்து வைத்து கொண்டாலும் அவர்களை தொல்லை செய்யக்கூடாது என்று வாக்கு கொடு என்றாராம் பாரம்பொருள் ஆஞ்சநேயர். முக்கியமாக சனி பகவானிடம் ஆஞ்சநேயர் நமக்காக வரம் பெற்று கொண்டாராம்.
ஆஞ்சநேயரின் கட்டளையை ஏற்ற சனி பகவானும் அவ்வாறே ஆகட்டும் என கூறிவிட்டு தப்பித்து விட்டாராம். அன்றிலிருந்து இன்று வரை புரட்டாசி சனிக்கிழமையில் யார் ஒருவர் பரமுல் ஆஞ்சநேயரை வணங்குகிறார்களோ அவர்களை சனி தோஷமாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்புகளை குறைக்க கொண்டே இருக்கும். சனி பகவான் தரும் இன்னல்கள் நாம் அனுபவிக்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதிலிருந்து நாம் சற்று ஆசுவாசமாக தப்பித்துக் கொள்ள புரட்டாசி சனிக்கிழமைகளில் பாரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபட்டால் நிம்மதி கிடைக்கும். இதனால் தான் புரட்டாசி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடைபெறுகின்றன. நீங்களும் புரட்டாசி சனிக்கிழமையில் பரமல் பெருமாளுடன் ஆஞ்சநேயரை வணங்கி வாழ்க்கையில் நிம்மதி என்னும் அதிசயத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள் என்கிறது புராணங்கள். முக்கியமாக அனுமன் என்றாலேயே அனைத்து விதமான அதீத சக்தி கொண்டவராகவே இருப்பார். ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு மிக முக்கியமான நாள்தான் இந்த புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாகவே இருக்கிறது. அவ்வளவு சிறந்த மாதத்தில் புரட்டாசி மாதம் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் மக்கள் விரதமிருந்து வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருக்கிறது. இதன்படி புரட்டாசி மாதம் முதலாவது சனிக்கிழமை முடிந்த நிலையில் இரண்டாவது சனிக்கிழமையான இன்று முக்கியமாக வழிபாடு செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுக்கும். முக்கியமாக கோபி அருகே பாரியூர் ஆதிநாராயண பெருமாள் கோவில், ஈஸ்வரன் கோவில், வீதி வரதராஜ பெருமாள் கோவில், பச்சைமலை மரகத வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில், மூலவாய் கரிவரதராஜ பெருமாள் கோவில் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு களை கட்ட துவங்கும். பாளையம் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் 1000 பக்தர்கள் தரிசனம் செய்து செல்கிறார்கள். சென்னிமலை அருகே மேட்டுப்பாளையம் ஆதிநாராயண பெருமாள் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து ஆஞ்சநேயருக்கு வழிபாடு நடைபெறுகிறது. தீபாராதனை உள்ளிட்ட பூஜைகள் நடந்தன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசித்தன. பெருமாள் தாயாருடன் சகநேரும் எழுந்து திருநீல உலா வந்து இதையே சென்னிமலை டவுன் செல்ல ஸ்ரீ செல்வ ஆஞ்சநேயர் மற்றும் விஸ்வரூப மகாவிஷ்ணு ஆலயத்தில் ஆஞ்சநேயர் மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு சிறப்பு பூஜை அலங்கார பூஜைகள் நடந்து முருங்கத்துழுவு வழிபாடுகளையும் அணியரங்க பெருமாள் மலை கோவிலிலும் சிறப்பு ஆராதனை செய்யப்படுகிறது. பெருமாள் அதாவது பெருந்துறை பிரசன்ன வெங்கடராம சுவாமி கோவில், எல்லையப்ப கரியபெருமானிக்க பெருமாள் கோவில் நடந்த புரட்டாசி பூஜை மாபெரும் சிறப்பு மிக்கதாக இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. பெருமாள் வழிபாட்டு எவ்வளவு சிறப்பு மிக்கதோ அதுபோலத்தான் புரட்டாசி நாட்களில் கண்டிப்பாக இந்த விரதம் மாபெரும் சக்தி வாய்ந்தது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பரம்பொருள் ஆஞ்சநேயரை கண்டிப்பாக வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளையும் முடித்து கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். 12 மாதங்களில் வரும் சனிக்கிழமை பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு சிறப்பு. இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் வரும் 2 சனிக்கிழமை மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த இரண்டாவது சனிக்கிழமையில் பரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபடுவது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் முடித்து கொடுக்கும். மகாவிஷ்ணுவை விரதமிருந்து வழிபடுவதற்கு முதலில் நாரதர் பிரம்மாவிடம் கேட்டார். அதற்கு பிரம்மா, வெங்கடாஜலத்தில் விஷ்ணு வெங்கடேஸ்வரராக இருக்கிறார். கலியினால் பீடிக்கப்பட்டவர்கள் அவர் அருளாண்மையால் மேன்மை அடைவர். ஏழையின் செல்வந்தன் ஆவான். எல்லா தேவதைகளும் அவரையே வணங்குகின்றனர். எல்லா தேவர்களும் சக்தியும் திரண்ட வடிவம் அது. அவரை வணங்கினால் உத்தம கதி அடைவர். இந்த மலை விந்தியத்தின் சிகரமாக இருக்கிறது. அகத்தியர் வரும்போது அவரை வணங்கியது. இன்றும் இந்த மலையில் பல தேவர்கள் வசிக்கின்றனர். கலியையும் நீக்கவும் பக்தர்களை காக்கவும் இங்கு அருள் பாலிக்கிறார் சுவாமி. புஷ்கரணி தீர்த்தத்தில் வெங்கடேஸ்வரர் அருள் செய்கிறார். மற்ற சேத்திரங்களில் எல்லாம் கலிகாலத்தில் தெய்வ கலை குறையும். ஆனால் திருத்தணி திருவேங்கடத்தில் மட்டும் கலிகால தோஷம் ஏற்படாது. தெய்வ கலையும் கண்டிப்பாக குறையாது. சுப்பிரமணிய சேத்திரத்தில் குமாரன் என்றும் வெங்கடத்தில் விஷ்ணு என்றும் ஒரே சைத்தன்யம்தான் விளங்குகிறது. புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் இன்னும் அதீத அருளை வழங்கும் சனிக்கிழமை ஒரு பொழுது மட்டும் உண்டு. எவர் ஒருவர் விரதம் இருந்து வெங்கடேசனை அர்ச்சிக்கிறாரோ அவர் மாபெரும் சக்தி மிக்கவராக இருப்பார்கள். முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் நீங்கள் பரம்பொருள் பெருமாளை வழிபட்டால் ஆஞ்சநேயரை வழிபட்டதற்கு அனைத்து விதமான சக்தியும் கிடைத்துவிடும். நீங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதனால் முக்கியமாக ஆஞ்சநேயர் அவர்கள் நம்முடைய பிரச்சனைகள், பிணி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார். இந்த நாட்கள் பரம்பொருள் பெருமாளையும் வாயுபுத்திரன் மைந்தனான அனுமலையும் வழிபட அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து மோட்சம் கிடைக்கும். இந்த இரண்டாம் சனிக்கிழமையான இன்று பரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்துவிடும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.